கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதி இது. நான் இந்த பகுதியினுடைய வந்து மாமன்ற உறுப்பினராட்டு நான் வந்து இருந்துட்டு வரேன். பாஜக மாமன்ற உறுப்பினர். இந்த பகுதியில் ஒரு பழையாறுன்னு சொல்லி ஒரு வந்து ஆறு ஒன்று வந்து ஓடிட்டு இருக்குது. இந்த ஆற்றுல வந்து தடுப்பு சுவர் வந்து இல்லாத ஒரு வந்து காரணத்தினால பல வாகனங்கள் வந்து ஆற்றுக்குள்ள போய் விழக்கூடிய ஒரு வந்து அபாய கட்டமான ஒரு வந்து சூழ்நிலை அங்கே வந்து நிலவிட்டு வருது. இதை நம்ம வந்து பலமுறை வந்து மாநகராட்சியினுடைய வந்து அதிகாரிகள்கிட்டையும் நம்ம வந்து பேசியாச்சு. ரிட்டன் கம்ப்ளைண்ட்டும் நம்ம வந்து எழுதி நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். இது வரைக்கும் இதுக்கு வந்து எந்த விதமான ஒரு வந்து நடவடிக்கையும் இதுல வந்து இல்லை. இதுல ஏதாவது ஒரு வந்து உயிர் பலி இதுல வந்து ஏற்பட்டாதான் இந்த வந்து மாநகராட்சி இதை வந்து சரி செய்யுமா அப்படிங்கிறது நான் இதுல ஒரு வந்து கேள்விக்குறியாட்டு நம்ம இதுல வந்து பாக்குறோம். இது போக இந்த ஆறை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வந்து 1000 வருடத்துக்கு மேல வந்து ஒரு வந்து பழமையான இது ஒரு வந்து ஆறு. இதுல உள்ள வந்து படித்துறைகள் எல்லாமே வந்து நாசமாகி போய் இங்க வந்து பல கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து ஒரு வந்து 2000 பேர் இங்க வந்து குளிக்க வராங்க. படித்துறைகள் வந்து பிடபிள்யூடினால வந்து சீரமைக்கவே வந்து இது வந்து படவே இல்லை. எல்லாமே வந்து மோசமான வந்து வந்து இதுல ஒரு நிலையில நான் இந்த பகுதி வந்து இருந்துட்டு இருக்குது. இதை வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அப்புறம் நம்ம வந்து பிடபிள்யூடி வந்து டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து இதுக்கு ஒரு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கும்படி வந்து கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்க இதை பத்தி மாநகராட்சி மாமன்ற கூட்டத்துல பேசிருக்கீங்களா?
ஆமா ஆமா, மாமன்ற கூட்டத்திலேயே நம்ம வந்து இதை பத்தி வந்து பேசியிருக்கிறோம். கமிஷனர் இங்க வந்து டைரக்டா அங்க வந்து ஆய்வு வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமும் ஏன் இந்த இடத்துல அவங்க வந்து சரியான ஒரு வந்து நடவடிக்கை வந்து எடுக்கல அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு வந்து ஆச்சரியமான ஒரு வந்து விஷயமாட்டு நாங்கள் வந்து பார்க்கிறோம்.